கர்த்தரும் உன்னதவுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் பலத்த கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் புலம்பல் 1வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். அவளுடைய இன்பமான எல்லாவற்றின் மேலும் சத்துரு தன் கையை நீட்டினான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் என்று சொல்லுகிறது இஸ்ரவேலை குறித்தும் சியோனை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. பல நெருக்கங்களையும் அதன் உபத்திரவங்களையும் சந்தித்து பாபிலோனிலே சிறைப்பட்டிருக்கிற தேவ ஜனத்திற்காக எரேமியா பாடுகிற இந்த புலம்பல் புஸ்தகத்திலே சொல்லும் பொழுது, சத்துரு இன்பமானவைகளை எல்லாவற்றையும் அங்கே எல்லாவற்றின் மேலும் தன் கையை நீட்டி அவைகளை அழித்து போட்டான் என்று சொல்லுகிறதை காண முடிகிறது. ஆம், தேவனுடைய ஜனத்திற்கு ஏன் இந்த நெருக்கடிகளும் ஏன் இந்த இக்கட்டான சூழ்நிலைகளும்? அவர்கள் ஆசீர்வாதமாகவும் சமாதானமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தேவனுடைய ஆசீர்வாதங்களை சத்துரு அப்படியே தீமையானவைகளை அனுப்பி அந்த இன்பமானவைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிற காரணம் என்ன அப்படி என்று சொல்லி அந்த அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது, ஆண்டவருடைய அந்த தேவ சத்தத்தை, ஆண்டவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்காமல் இருந்ததே காரணம் என்று நாம் புரிந்து கொள்ள ஆவியானவர் அங்கே நமக்காய் எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, சத்துருவானவன் ஆண்டவருடைய அமை பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு விரோதமாய், நம்முடைய நன்மைகளுக்கு விரோதமாய், நம்முடைய சுக வாழ்வுக்கு விரோதமாக தீங்கு செய்ய எத்தனிக்கும் பொழுது கர்த்தர் அதற்கு இடம் கொடுக்கிறார் என்றால் நம்முடைய வாழ்வின் குறைபாடுகள் தான் காரணம். காரணம், சத்துரு எப்பொழுதும் நமக்கு தீங்கு செய்ய, நமக்கு இன்பமானவைகளை எல்லாம் அழித்து போடுவதற்கு தான் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு எதிராக கிரியை செய்கிறார். ஆனால் அது பாதிப்பை கொடுக்கிறது என்றால் நாம் நம்முடைய தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த காரியங்களிலே கவனம் செலுத்துவோம். சத்துரு சகலவற்றையும் நாம் அனுபவிக்க வேண்டிய சகல ஆசீர்வாதங்களையும் வாரிக்கொண்டு செல்லாதபடிக்கு கைகள் நீட்டி நம்முடைய சுக வாழ்வையும் ஐக்கியமான சந்தோஷமான வாழ்வையும் கெடுத்து விடாதபடி நாம் கவனமாயிருப்போம். அவனுக்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லாமல் இருக்கும்படிக்கு வாழ்வை வேத வசனம் என்கிற மகிமையினால் வேலியடைத்து கொள்ளுவோம். தேவன் சத்துரு நம்மை எந்த விதத்திலும் சேதப்படுத்தாதபடி அவருடைய கிருபையினாலே நம்மை காத்து பராமரித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்திலும் தேவனே உம்முடைய இரக்கங்கள் சூழ ஆவியானவர் எங்களை நடத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இன்பமானவைகளை எல்லாம் எல்லாவற்றின் மேலும் சத்துரு தன் கரத்தை நீட்டி அவைகளை அழித்து போடுவதற்காக தீவிரிக்கிற இந்த காலங்களிலே அவனுடைய சூழ்ச்சிகளுக்கும் அவனுடைய திட்டங்களுக்கும் எங்கள் வாழ்விலே இடமில்லாமல் போவதற்காக வேத வசனம் என்று சொல்லுகிற மகிமையான அரணை கொண்டு எங்களை காத்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே, நாங்கள் ஆண்டவரை சத்துரு எங்களுக்கு விரோதமாய் எடுக்கிற எந்த திட்டங்களுக்கும் நாங்கள் அடிமைப்பட்டு விடாதபடி, அதனாலே பாதிக்கப்பட்டு விடாதபடி நாங்கள் கர்த்தரால் காக்கப்பட ஆண்டவருடைய சத்தத்திற்கும் வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்து நடக்கும் பாக்கியத்தை இன்னும் கூட்டித்தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். ஒருவர் மேலும் சத்துரு தன் கரத்தை நீட்டாதபடி கர்த்தருடைய கிருபை கொண்டு காத்தருளும். அப்படி செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.